ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போது நம்ம டேபிள் ரோஸ் எப்படி நட்டுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இப்போ வந்து நான் இந்த தொட்டி டேபிள் ரோஸ் நட்டுறதுக்காக ஒரு 10 தொட்டி வாங்கிட்டு வந்தேன். இது தொட்டியோட ரேட்டு வந்து ஒன்று 110 ரூபா. 10 தொட்டி வாங்கிட்டு வந்தேன். ஆல்ரெடி நேற்று 2 தொட்டி நட்டிட்டேன். இப்போது இதில் ஒரு 8 தொட்டி இருக்குது. இப்போது இதில் நம்ம டேபிள் ரோஸ் நட்ட போகிறோம். இதில் வந்து மண் கலவையில் வந்து செம்மண், கொக்கோ பிட்டு, மண்புழு உரம் கலந்துருக்கேன். இப்போ நம்ம இந்த 2 தொட்டியில் நட்ட போகிறோம். இது வந்து முட்டை பவுடரு, வீட்டில் நம்ம யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த முட்டை பவுட்ரு. இதை வந்து நான் முட்டையை சேகரித்து பவுட்ரு பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து செடிக்கு ரொம்ப நல்லது, நல்லா சத்துக்கள் கொடுக்கும். அதனால் இப்படி மண் கலவையோட கொஞ்சம் இப்படி தூவி இப்படி கலந்துக்கோங்க நீங்கள். இப்போ நம்ம நல்லா கலந்து வச்சாச்சு. இப்போ வந்து இதில் வந்து இப்போ இந்த டேபிள் ரோஸ் செடியை கட் பண்ணி இதில் நம்ம நட்ட போகிறோம். பண்ணியாச்சு. இப்போ வாங்க நம்ம இதில் நட்டலாம். இப்படி நம்ம குட்டி குட்டி நல்லா பெரிய செடியாக நல்லா வந்துடும். இப்படி குட்டி குட்டி பீஸ் இருந்தால் கூட நீங்கள் இதையும் இப்படி நட்டி வச்சுருங்க, இதுவும் நல்லா வந்துடும். இதுவும் நல்லா வந்துடும். டேபிள் ரோஸ் நட்டுறதுக்கு இப்படி மண் வந்து கொஞ்சம் நல்லா இப்படி பொது பொதுன்னு வச்சுக்கோங்க. இதில் கொஞ்சம் இப்போ நம்ம தண்ணி தெளிச்சு விட்டுக்கலாம். முறை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.